லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் சக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார்: ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணையில் நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகின்றார். மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் அவருடைய வார்த்தையை கேட்பதற்காக இருக்கிறோம். நம்முடைய வெள்ளிக்கிழமை தவ முயற்சிகளை நாம் தொடர்ந்தும் மேற்கொள்ளுவோம். அன்பான சகோதரங்களே, இன்று கடன் திருநாள். அன்னை மரியா உடலோடும் ஆன்மாவோடும் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நாளை நாங்கள் வெகு விமரிசையாக மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றோம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, அன்னை மரியாவுக்கு ஏன் இந்த விசேட சலுகை கொடுக்கப்பட்டது? இது கடவுளால் அன்னை மரியாவுக்கு கொடுக்கப்பட்ட விசேட அருள். அதனால்தான் அருள்மிக பெற்றவரே வாழ்க என்று வானதூதர் அவரை வாழ்த்தினார். அன்பான சகோதரங்களே, தன்னுடைய பிறப்பிலே, ஏன் பிறப்புக்கு முன் அவருடைய தாயினுடைய வயிற்றிலே இருந்து அன்னை மரியா தூயதாக இருந்தார். பிறப்புக்கு முன்னும் அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுதும் பிறப்புக்கு பின் இன்னுமாக அவர் முப்பொழுதும் கன்னிகையாகவே இருந்தார். எப்பொழுதும் கன்னிகையாக இருந்தார். பாவ மாசு அணுகாமல் இருந்தார். எவர் வேர்ஜின் என்று சொல்லுவோம், எப்பொழுதும் கன்னிகையே, மூவுலகாள் ராக்கினி என்று நாங்கள் சொல்லுகிறோம். எனவே அன்னை மரியா அவருடைய ஆன்மாவையோ உடலையோ எந்த விதமான பாவ கரைகளும் அணுகவில்லை. பாவக்கரைகள் அணுகுவதற்கு அன்னை மரியா ஒருபோதும் இடம் விட்டு கொடுத்ததில்லை, இடம் விட்டு கொடுத்ததில்லை. எனவே அன்னை மரியாவுக்கு கடவுளால் வழங்கப்பட்ட ஒரு விசேட நலன், அருள், அதை அவர் எப்பொழுதும் வாழ்ந்து வந்தார். அந்த அருளின் நிமித்தம் அவருக்கு மேலும் மேலும் விசேட சலுகைகள், நலன்கள் கொடுக்கப்பட்டன. அவற்றில் ஒன்றுதான், மிக முக்கியமானதுதான், அவர் உடலோடும் ஆன்மாவோடும் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அவருடைய இந்த உலக வாழ்க்கை முடிந்ததும் அன்னை மரியா நீண்டதொரு ஒரு ஒரு தூக்கத்திற்கு போகிறார். அந்த தூக்கம் இந்த வாழ்வினுடைய, இந்த உலகினுடைய இறுதி நாளாக அமைகிறது. அதன் பின் அவர் உடலோடும் ஆன்மாவோடும் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அதை சொல்லுகிறார்கள், அதுதான் அவருடைய இறப்பு என்று சொல்லுகிறார்கள். எனவே அவருடைய உடல், ஆன்மா இந்த உலகத்திலே எந்த ஒரு பாவத்தையும் அணுகாததால் அவர் சென்ம பாவம் இல்லாமல் பிறந்தவர், அதற்கு பின்னும் பாவம் செய்யாமல் இருந்தவர். எனவே கடவுள் அவருக்கு கொடுத்த மிக பெரிய ஆசீர்வாதம், அருள், சலுகைதான் அவரை உடலோடும் ஆன்மாவோடும் பரலோகத்திற்கு எடுத்துக்கொண்டது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, எனவே இன்றைய நாளிலே இந்த கடந்திருநாளை நாங்கள் கொண்டாடுகின்ற பொழுது அன்னை மரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார் என்கின்ற அந்த இந்த மங் இந்த மங்களகரமான திரு பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகிற பொழுது நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்ன? பாருங்கள் அன்பான சகோதரங்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்த விசுவாச உண்மை ஒரு கோட்பாடாக வெளியிடப்பட்டது. அன்னை மரியா உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதை திருத்தந்தை பனிரெண்டாம் பயஸ் அவர் திட திட்டவட்டமாக திடமாக அதை அறிவித்தார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமானவர்களே, எனவே இவ்வாறான ஒரு விசுவாச கோட்பாடை இன்றைய நாளிலே கொண்டாடி கொண்டிருக்கிற பொழுது நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? நெஞ்சத்திலே தூய்மை உண்டோ இயேசு வருகிறார் என்று சொல்லுவோம். எனவே நம்முடைய உடலும் உள்ளமும் ஆன்மாவும் என்றுமுள்ள இறைவனை நினைக்கக்கூடியதாக அது மாற்றப்பட வேண்டும். அது நம்மால் தான் முடியும். பாருங்கள், அன்னை மரியாவினுடைய ஒரு சிறந்த பண்பு என்னவென்று சொன்னால், அனைத்தையும் தன்னுடைய உள்ளத்திலே இருத்தி சிந்தித்து வருவது, தியானித்து வருவது, அதை பற்றித்தான் பெருமைப்படுவது. அன்னை மரியா அவருடைய மகன் இயேசுவை குறித்து அவரோடு எப்பொழுதும் பேச வேண்டும், அவரை எப்பொழுதும் பார்க்க வேண்டும், இயேசுவினுடைய போதனைகளை கேட்க வேண்டும், இயேசு போதிக்கிறதை மற்ற போதி இயேசுனுடைய போதனைகளை பற்றி மற்றவர்கள் பேசுகிறதை அவர் கேட்க வேண்டும் என்கின்ற இந்த ஆவலான சிந்தனை அன்னை மரியாவிடம் இருந்தது. எனவே நீங்களும் நானும் எதை நாங்கள் தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம், எதை பற்றி நாங்கள் பேச அழைக்கப்பட்டிருக்கிறோம்? நாங்கள் பேசுவது இயேசுவை குறித்தாக இருக்க வேண்டும், நாங்கள் பார்ப்பது இயேசுவை குறித்தாக இருக்க வேண்டும், நாங்கள் அன்பான சகோதரங்களை கேட்பது இயேசுவை குறித்ததாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நம்முடைய உடலும் உள்ளமும் ஆன்மாவும் பழுதாக போய்விடும். ஏனென்று சொன்னால் அது சாத்தான் எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறான். எப்பொழுது ஒரு சின்ன சந்தர்ப்பம் தன்னுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும், அப்பொழுது தான் விரும்பியபடி நம் ஒவ்வொருவரையும் அவன் புடமிடுவதற்காக பார்த்து கொண்டிருக்கிறான். அன்னை மரியாவுக்கும் பல சோதனைகள் கிடைத்தன வாழ்க்கையிலே. ஆனால் ஒருபோதும் தன்னுடைய துன்பத்திலோ இன்பத்திலோ அவர் தளர்ந்து போகவில்லை, பெருமைப்படவில்லை, மாறாக தாழ்மையாக இருந்தார். எனவேதான் தன்னுடைய ஒரு புரட்சி பாடலாக இன்றைய நாளிலே அவர் பாடிய அற்புதமான பாடல் மரியாவின் பாடல். அவர் தாழ்ந்தோரை உயர்த்தினார், பசித்தோரை நலன்களால் நிரப்பினார், செல்வரை வெறுங்கையராய் அனுப்பினார். தன்னுடைய வாழ்க்கையிலே நிகழ்ந்த அவ்வளவு அனுபவங்களையும், அத்தோடு இன்று வரை பல அவருடைய வாழ்க்கை வரை பழைய ஏற்பாட்டிலே இருந்து நிகழ்ந்து வந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் தியானம் செய்தவராக அவர் பாடுகிறார். எனவே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர். நாம் ஒவ்வொருவரும் தூய்மையான உள்ளத்தோடும் தூய்மையான மனத்தோடும் தூய்மையான உடலோடும் வாழ இன்றைய நாள் அழைக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் விண்ணுக்குரியவற்றை பற்றி சிந்திக்க வேண்டும். விசேடமாக இந்த ஜூபிலி ஆண்டிலே விண்ணோக்கிய நம்முடைய பயணம், எதிர்நோக்கு பயணம் தொடர்பாக திருத்தந்தை தியானிக்க நமக்கு அழைப்பு தருகிறார். எனவே நம்முடைய எதிர்நோக்கு எது? நாம் சென்றடைய வேண்டிய வானக வீடு ஜெருசலேம் தான் நம்முடைய எதிர்நோக்காக இருக்க வேண்டும். எனவே அந்த இடத்தை நாங்கள் சென்றடைவதற்கு இந்நாட்களிலே முயற்சி செய்வோம். ஆண்டவருடைய கிருபையும் நலனும் நம்மோடு இருப்பதனால் நாம் அனைவரும் விண்ணகத்துக்குரியவர்களாக மாறி அன்னை மரியா பெற்றுக்கொண்ட அதே சலுகை, விசேட சலுகை, விசேட அருள் நமக்குள்ளும் கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய உடல் ஒரு நாள் அழிவில்லாமல் பரலோகத்திற்கு அது உடையதாக மாற்றப்படும். அழிவுக்குரியதாக விதைக்கப்படுவது அழியாமையை பெற வேண்டும் என்பது என்பது திரு அவையினுடைய விருப்பமாக இருக்கிறது. எனவே நம்முடைய நம்முடைய ஆன்மா ஆண்டவனை தரிசிக்க வேண்டும். அங்கே கடவுளுடைய வலப்புறத்திலே வீற்றிருக்கிற இயேசுவை, அங்கே இயேசுவினுடைய வலப்புறத்திலே வீற்றிருக்கிற அன்னை மரியாவை, அவர் உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் தன் தன்னுடைய மகனுடைய வலப்புறத்திலே அமர்ந்திருக்கிறார் என்கின்ற அந்த உண்மை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் எல்லோரும் பரலோகத்திற்கு சென்று மூவர் கடவுளை மூவர் கடவுளுடைய வலப்பக்கத்திலே, இயேசுனுடைய வலப்பக்கத்திலே வீற்றிருக்கிற அன்னை மரியாவை, எல்லா புனிதர்களையும் கண்டுகளிக்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்கணும். எனவே இந்த திருவிழா, இந்த பெருவிழா நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்னை மரியாள் இந்த உலகத்திலே உடலோடும் ஆன்மாவோடும் எந்த விதமான பழுதும் இல்லாமல் வாழ்ந்து வந்தார். அதுபோன்று நம்முடைய வாழ்க்கையும் அங்கப்பழுதில்லாமல் வாழ்வதற்கு ஆண்டவர் துணை செய்ய நாம் மன்றாடுவதோடு அன்னை மரியாவினுடைய அருட்காவலும் பரிந்துரையும் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்று நாம் விசுவசித்தவர்களாக அன்னை மரியா போன்ற தூய்மையான உள்ளத்தோடு வாழ முயற்சிப்போம். ஆண்டவர் நமக்கு அருள் தந்து நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவாராக. ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.